வணக்கம். இந்த பதிவு tet ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு paper1 படிப்பவர்களுக்கான EVS பதிவு. 50 கேள்விகள் இருக்குது. EVSல 50 கேள்விகள். கொஷின்ஸை படிச்சுட்டு ஆன்சர் தெரியுதான்னு செக் பண்ணுங்கள். ஆன்சர் கீழே இருக்குது. பிடிஎஃபாக வேணும்னாலும் பிடிஎஃபை நீங்கள் கீழே டவுன்லோட் பண்ணிக்கலாம். பார்க்கலாம். கிராம சுயராஜ்யம் என்ற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தினது யாருன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கொஷினை மட்டும் பார்த்து ஆன்சர் தெரியுதா பாருங்கள். ஆன்சர் தெரியல ஒரு 4-5 கொஷின் வரைக்கும் அப்படின்னா கீழே போயிட்டு பிடிஎஃப் இருக்குது. அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஷின்ஸ் ட்ரை பண்ணுங்கள். மகாத்மா காந்தி கிராம சுயராஜ்யத்தை சொன்னது மகாத்மா காந்தி. ஓடத்துறை கிராமம் பெற்ற விருதுகள் யாவை? ஓடத்துறை கிராமம் வந்து பஞ்சாயத்துக்கான விருது பெற்றிருக்கு. சிறந்த பஞ்சாயத்து. என்னென்ன விருது அப்படின்னா நிர்மல் புரஸ்கார் விருது மற்றும் ராஜீவ்காந்தி சுற்றுச்சூழல் விருது. மக்களாட்சியின் அடிப்படையாக விளங்குவது எது? இப்படி தான் கேட்பாங்க கொஷின், தெரியணும் ஆன்சரு. மக்களாட்சியின் அடிப்படையாக விளங்குவது ஒரு பாரா ஸ்டார்ட் பண்ணும்போது இதை கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆன்சர் கிராம சபை. மக்களாட்சியின் அடிப்படை கிராம சபை. சரி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை கிராம சபை கூட வேண்டும்? முன்னாடி 4 தடவையாக இருந்தது, இப்போது 6 முறை. சென்னையில் போக்குவரத்து பூங்கா அமைந்துள்ள இடம் எது? போக்குவரத்து பூங்கா அமைந்துள்ள இடம் அண்ணா சதுக்கம் அருகில். அப்படியே எக்ஸாமுக்கு புக்கில் இருக்கிற அப்படியே இருக்கிற கொஷினை தான் கொடுப்பாங்க. அதே தான் நானும் கேட்டிருக்கேன். நமது உடலில் தீப்பற்றினால் நாம் என்ன செய்யக்கூடாது? ஓடக்கூடாது. ஏழாவது கேள்வி, தண்ணி ஊற்றணும், போர்வையால் மூடணும், நின்று கொள்ள வேண்டும், இது எல்லாமே தீப்பற்றினால் செய்ய வேண்டியவை. கொஷின்ஸ் எப்படி வேணால் வரலாம். தீப்பற்றினால் செய்யக்கூடாதது என்ன, செய்ய வேண்டியது என்னன்னு கூட கேட்கலாம். சாலையில் போக்குவரத்து இல்லாத சாலை, அதாவது சாலை போக்குவரத்து இல்லாத சாலைன்னா சிக்னலு இல்லை இந்த கோடு இதெல்லாம் இல்லாத சாலையில் எப்படி கடக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. நேராக ஓட வேண்டுமா, இரண்டு பக்கமும் பார்க்க வேண்டுமா, முதலில் வலது பக்கம் பிறகு இடது பக்கம், மீண்டும் வலது பக்கம் பார்க்க வேண்டுமா, எதையும் பார்க்காமல் கடக்கலாமா? சாலை வசதி இல்லாத சாலையில் எப்படி கடக்கணும்னு கொடுத்துருக்காங்க புக்கில். புக்கை படிங்க. ஆன்சர் முதலில் வலது பக்கம், பிறகு இடது பக்கம், மீண்டும் வலது பக்கம் பார்க்க வேண்டும். பார்த்து சாலையை கடக்க வேண்டும். மொரீசியஸ் கைப்பற்றப்பட்ட ஆண்டு. மொரீஷியஸ் எப்போ கைப்பற்றப்பட்டது? மொரீஷியஸ், பிஜி, மியான்மர் இந்த மாதிரி எல்லாத்த பற்றியும் குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அண்டை நாடுகள் அப்படின்னு சொல்லி அதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சும்மா சின்ன சின்ன டேட்டாஸ் தான், ஆனால் படித்தா நமக்கு தெரியும். அந்த மாதிரி டேட்டாஸு படிக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. மொரீஷியஸ் கைப்பற்றப்பட்ட ஆண்டு 1810. அதே மாதிரி சென்னை மாகாணம் உருவான ஆண்டு கூட கேட்பாங்க. சென்னை மாகாணம் உருவானது அப்போ என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லாம் இருந்துச்சு அது எல்லாமே விளக்கமாக கொடுத்துருக்காங்க. 4th 5th படிங்க, மிஸ் பண்ணாமல். நகராட்சியில் மக்கள் தொகை எவ்வளவு இருக்க வேண்டும்? ஒரு நகராட்சின்னா அதில் மக்கள் தொகை எவ்வளோ இருக்கணும்?
ஆன்சர் 5000 to 30,000. அடுத்து 10வது கேள்வி, 2018ஆம் ஆண்டில் இந்தியாவில் புலிகளோட எண்ணிக்கை எத்தனை? புலிகள் திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு? 2018ஆம் ஆண்டில் இந்தியாவில் புலிகளோட எண்ணிக்கை என்ன? 2018இல் 2967 புலிகளோட எண்ணிக்கை இருந்துச்சு. கவுண்டிங் பார்த்துக்கோங்க, 2967. சிவப்பு தரவு புத்தகம் இருக்கு இல்லையா, அதில் பச்சை நிறம் குறிக்கும் விலங்குகள் என்ன? பச்சை நிறத்தில் ஒரு விலங்கு இருக்குது, பெயர் இருக்குது அப்படின்னா அது எதை குறிக்குது? அழிந்த உயிரினமா, அருகிய நிலையா, அதிகரிக்க ஆரம்பித்ததா? முன்னாடி குறைஞ்சி போய் இப்போ அதிகரிக்க ஆரம்பித்த உயிரினங்களை தான் என்ன லெட்டரில் போட்டிருப்பாங்க? பச்சை லெட்டரில் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கலரையுமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வெள்ளை நிறம் குறிக்கும் விலங்கு என்ன? விலங்கோ தாவரமோ, அதனால் பொருள்னு கொடுத்துருக்கோம். வெள்ளை நிறம் எந்த பொருளை குறிக்குது அப்படின்னா அழிந்த உயிரினமா? அழிந்த அப்படின்னா கருப்பு நிறம் வரும். அழிந்து போயிடுச்சு அந்த உயிரினம், அதை எதில் கொடுத்துருப்பாங்க? கருப்பு நிறத்தில் கொடுத்துருப்பாங்க. வெள்ளைனா அருகிய நிலையில் உள்ள உயிரினங்கள். பெரியார் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். பெரியார் பெயரில் தேசிய பூங்கா இருக்குது, எங்கே இருக்குது? ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆன்சர் தேக்கடி, கேரளாவில் இருக்குது. 2006ஆம் ஆண்டில் புலிகளோட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு அப்படின்னு தான் புலிகள் திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போது எந்த நிலைமையில் புலிகளோட எண்ணிக்கை இருந்துச்சு? 1200ஆ 1400ஆ? 2006ஆம் ஆண்டில் 1400 இருந்துச்சு. இந்த கொஷின்ஸ் தான் வரும், இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் கொடுத்த டேட்டாஸை நீங்கள் கரெக்டாக படிச்சிருக்கீங்களான்னு தான் நான் செக் பண்ணுறேன். கொஷின்ஸ் எப்படி வரும்னா டிஆர்பி கொஷின்ஸை எடுத்து ரிவைஸ் பண்ணுங்கள். விலங்குகளின் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி எது அப்படின்னா சரணாலயம். விலங்குகளின் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி சரணாலயம். திருக்குறளை தழுவிய பிஜி மொழி பதிப்பு எது? திருக்குறளி. திருக்குறளா திருக்குறளின்னு வச்சுருக்காங்க. ஓகேவா. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் எது? Jim Corbett Uttarakhand. Uttarakhand Nainital. Jim Corbett வந்து உத்தரகாண்ட் நைனிடாலில் இருக்குது. அதே மாதிரி விந்தணு மற்றும் அண்டகம் இணைந்து உருவாகும் கருவுற்ற முட்டை இருக்கு இல்லையா? ஆணின் இனப்பெருக்க உறுப்பு விந்தகம், பெண்ணோடது அண்டகம். ரெண்டும் இணைந்து உருவாகிற கருமுட்டைக்கு பேர் சைகோட். வனத்து பூச்சியின் முழு வளர்ச்சி பெறும் செயல்முறையை என்னன்னு சொல்கிறோம்? வனத்து பூச்சியின் முழு வளர்ச்சி செயல்முறை இவ்வாறு அழைக்கப்படுகிறது.
ஆன்சர் வளர் உருமாற்றம். காசிரங்கா தேசிய பூங்காவை உலக பாரம்பரிய இடமாக அறிவித்தது யார்? பாரம்பரிய இடத்தை அறிவிக்கிறது எல்லாமே இந்த அமைப்பு தான். நீங்கள் இந்த கொஷின்ஸ் தெரியல அப்படின்னா நான் EVS ஃபுல்லாகவே பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், அதை படிச்சுட்டு இதை படிங்க, ஈஸியாக இருக்கும். யுனெஸ்கோ நீங்களே ஆன்சர் பண்ணால் இன்னும் உங்களுக்கு மனசில் பதியும். நைட்ரஜனை தக்க வைத்து மண்ணரிப்பை தடுப்பது எது? நைட்ரஜனை தக்க வைத்து மண்ணரிப்பை தடுப்பது பசுந்தாள் உரங்கள். பசுந்தாள் உரங்கள். 23வது கேள்வி, கூட்டமாக வாழும் சிறப்பு மண்புழுக்கள் எவை? நாம் பார்க்குற மண்புழுக்கள் உரம் தயாரிக்க பயன்படுத்த முடியாது. அதிகமாக உரம் தயாரிக்கும் போது இந்த 3 டைப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. ரெட் விக்லர்ஸ், ஐரோப்பிய நைட் கிராஸ், ஆப்பிரிக்க நைட் கிராஸ். இந்த ரெட்டு நைட் நைட்டுங்கிறத வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெட் விக்லாஸ், ஐரோப்பிய நைட் கிராஸ், ஆப்பிரிக்க நைட் கிராஸ் பார்த்து படிச்சுக்கோங்க. அங்கே கொஷினில் பார்க்கும்போது ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம்? கிண்டி தேசிய பூங்கா சென்னை கிண்டியில் இருக்குது. சிவப்பு தரவு புத்தகத்தை பாதுகாப்பது யார்? சிவப்பு தரவு புத்தகத்தை பாதுகாக்கிறது IUCN. புலிகள் பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு, இயற்றப்பட்ட ஆண்டு, நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையுமே படிச்சுக்கோங்க. 1970, 71, 73. 73 ஏப்ரல் 1 தான் நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஏப்ரல் 1 1973. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எதற்கு பிரபலமானது? அது எந்த இடத்துல இருக்குது? எல்லாமே தெரிஞ்சுக்கணும். களக்காடு அது பேரை சொல்லி தான் சொல்லுவாங்க. களக்காடு என்ன சரணாலயம்? புலிகள் சரணாலயம். களக்காடு எதற்கு பிரசித்தி பெற்றது? புலிகளுக்கு. அழியும் நிலையில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் பற்றிய விவரங்கள் கொண்ட புத்தகத்தின் பெயர் என்ன? சிவப்பு தரவு புத்தகம். 28வது கேள்வி, வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி காலம் எவ்வளவு? எவ்வளவு நாளைக்கு வண்ணத்து பூச்சியோட சுழற்சி நடைபெறும்? ஒரு மாதம் முதல் ஒரு வருடம் வரை. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்வன எவை? மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்வது ஆன்சர் ஹைட்ரா மற்றும் பவளப்பாறைகள் தான் மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்வது. ஹைட்ரா மற்றும் பவளப்பாறைகள். விலங்குகளில் இனப்பெருக்கம் நடைபெறும் இரண்டு முறைகள் எது? கருவுறுதல், கருவில்லாமை, இயற்கை, செயற்கை. ஆன்சர் பாலினப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம். ப்ராஜெக்ட் டைகர் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது?
ஏற்கனவே கேட்டது டைகர் திட்டம், புலிகள் திட்டம் எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆன்சர் 1972 தான் வந்து ப்ராஜெக்ட் டைகர் திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. தொழிற்சாலை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஓசூர். ஒகேனக்கல் அருவி அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு தெரியுமா? ஒகேனக்கல் காவிரி ஆறு தருமபுரியில் இருக்குது. ஒகேனக்கல் அருவி தருமபுரி. விலங்குகளில் நடைபெறும் இரண்டு வகையான கருவுறுதல் என்னென்ன? இனப்பெருக்கம் கேட்டோம், இது கருவுறுதல். எப்படி கருவுறுது? உட்கருவுறுதல், வெளிக்கருவுறுதல்னு ரெண்டு வகையில் இருக்குது. வயிற்றுக்குள்ளேயே வச்சு குழந்தை பிறக்கிறது, முட்டை போட்டு குழந்தை பிறக்கிறதா சொல்லியிருக்காங்க. மியான்மர் நாட்டில் பெரும்பாலான மக்கள் எந்த சமயத்தை பின்பற்றுறாங்க? புத்த சமயம். மியான்மர், பிஜி பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. வண்ணத்து பூச்சியின் பியூபா என்று அழைக்கப்படும் பருவம் எது? வண்ணத்து பூச்சியோட பருவத்தில் பியூபான்னு எந்த பருவத்தை சொல்கிறோம்? ஆன்சர் மூன்றாம் நிலை கூட்டுப்புழு பருவத்தை தான் வந்து பியூபான்னு சொல்கிறோம். மூன்றாம் நிலை பருவத்தோட பேர் கூட்டுப்புழு பருவம். அதை என்னன்னு சொல்லுவாங்க? பியூபான்னு சொல்லுவாங்க. முழு வளர்ச்சி பெற்ற வண்ணத்துப்பூச்சி நிலை எப்படி சொல்லப்படும்? முழுமையாக வண்ணத்துப்பூச்சி ஃபுல்லாகவே வந்து பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எப்படி சொல்லுவாங்க? இவகோன்னு சொல்லுவாங்க. ஆன்சர் பி. 37க்கு ஆன்சர் பி. பாலிலா இனப்பெருக்கம் நடைபெறும் நுண்ணுயிரிகள் எவை? பாலிலா இனப்பெருக்கம் இந்த நுண்ணுயிரியெல்லாம் இடம்பெறுது அப்படின்னு எக்ஸாம்பிளாக சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. Answer hydra amoeba. பாலிலா இனப்பெருக்கம் நடைபெறுவது ஹைட்ரா அமீபா. பிளவி பெருக்கம் நடைபெறும் உயிரினங்கள். பிளவி பெருக்கம்னா அப்படியே கட் பண்ணி அப்படியே பிரிஞ்சு போய் அது ஒரு உயிரினமாக வந்துடும். அதான் பிளவி பெருக்கம். அது எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னா கடற்பஞ்சு, கடல் வெள்ளரி, தட்டை புழுக்கள், இதிலெல்லாம் வந்து பிளவி பெருக்கம் நடைபெறுகிறது. 39வது கேள்விக்கு ஆன்சர் ஏ, கடல் பஞ்சு, கடல் வெள்ளரி, தட்டைப்புழு. 1956 மதராஸ் மாநிலம் எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டது? 1956 எத்தனை மண்டலமாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு? 4 மண்டலங்கள். 4 மண்டலமாக மதராஸ் பிரிந்துருந்துச்சு 1956. துண்டாதல் நடைபெறும் உயிரினங்கள் என்னென்ன? துண்டாகி பிரிஞ்சு போய் உருவாகும் உயிரினம் என்னென்ன? பிளவிங்கிறது வேறு முறை, துண்டாதல்ங்கிறது வேறு முறை. நட்சத்திர மீன்கள், கடல் பஞ்சு. புரோட்டோசோவாக்கள், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் எதன் மூலம் இனப்பெருக்கம் செய்து? ஸ்போர்கள் மூலம். ஸ்போர்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது இது மூணும் தான். இந்தியாவில் விரைவில் அழியக்கூடிய உயிரினங்கள்னு எத்தனையை கண்டுபிடிச்சிருக்காங்க? நம்பர்ஸ் கேட்குறாங்க. எத்தனை உயிரினங்கள் அழியிற நிலைமையில் இருக்குது? 132. முக்கியமான டேட்டாஸு படிச்சுக்கோங்க. இந்தியாவை தவிர நாணயங்களில் தமிழ் இடம்பெற்றுள்ள நாடுகள் எவை? இலங்கை, கனடா, மலேசியாவா? இலங்கை, மொரிஷியஸ், சிங்கப்பூர். இது தமிழ் புக்கில் கூட வரும். தமிழ் பாரம்பரிய மாதம் அறிவிக்கப்பட்ட நாடு எது? எந்த நாட்டில் தமிழ் பாரம்பரிய மாதமாக அறிவிச்சிருக்காங்க? ஜனவரி மாதத்தை கனடாவில் அறிவிச்சிருக்காங்க. 46வது கேள்வி பாருங்கள். மதராஸ் மாகாணம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? மதராஸ் மாகாணம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1801. மியான்மரில் உள்ள ஆனந்தா கோயில் எந்த கட்டடக்கலையில் முறையில் அமைந்துள்ளது? மியான்மரில் திராவிட மற்றும் வட இந்திய கட்டடக்கலை முறையில் அமைந்திருக்கிறது. விலங்குகளுக்காக பாதுகாக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியை என்னன்னு சொல்கிறோம்? சரணாலயம் என்று சொல்கிறோம். விலங்குகளுக்காக பாதுகாக்கப்பட்ட அமைப்பு வந்து இடம் வந்து சரணாலயம். இரவில் மலரும் பூக்கள் பெரும்பாலும் எந்த நிறத்தில் இருக்கும்? ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் வெள்ளை நிறம். அதே மாதிரி 50வது கேள்வி, பாதரச வெப்பமானியை கண்டுபிடித்தவர் யாருன்னு சொல்லுங்கள். எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேலியன் ஃபாரன்ஹீட் தான் கண்டுபிடிச்சது. வருஷம் 1714. வீடியோவாக பார்த்து படிச்சுக்கோங்க. பார்க்க முடியலங்கிறவங்க கேட்டு கூட படிச்சுக்கோங்க. இல்லை இதை நான் வந்து எழுதி ரிவைஸ் பண்ணி பார்க்கணும், எனக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னாக்கா 10 ருபீஸ் பே பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து படிங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது.